தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஏன் பறவைக்கெல்லாம் பறவைன்னு பேர் வந்துச்சு? சரி, பறக்கிறதுனால அதுக்கு பறவைன்னு பேர் வந்துச்சு, சரிங்களா? இன்றைக்கி ஒரு பறவையை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அந்த பறவை பறக்கிறத விட ஓடுறதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படும். கண்டுபிடிக்க முடியுதுங்களா? இல்லை. பிரதர் சொல்லிட்டாங்க கௌதாரி, சரிங்களா? சரி, இந்த கௌதாரி பார்த்திங்கன்னா அதோட நிறம் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும். வெள்ளை, செம்பு, இந்த சாம்பல் நிறம் எல்லாம் கலந்துருக்கும், சரிங்களா? இப்போ அந்த நிறம் அப்படின்னு பார்க்கும்போது அது என்னத்தெல்லாம் குறிக்குதுன்னு பார்க்குறோம் அப்படின்னா, அதோட கண்ணியத்தையும் தூய்மையையும் குறிக்கிறதா அது சொல்லுது அந்த பறவையில் அந்த நிறத்தை. அப்போ வந்து இதில் அது எங்கெங்கெல்லாம் வாழுது அப்படின்னு பார்க்கும்போது, இது வந்து நீர்நிலைகள், கடற்கரை, காடுகள், அந்த பசுமையான நீர்நிலைகள், இது மாதிரி இடத்துல தான் இது என்ன பண்ணுது, காணப்படுது. இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, இந்தோனேஷியா மற்றும் மியான்மர் இந்த பகுதிகளில் இது என்ன பண்ணுதுன்னா பொதுவாக காணப்படுது. இதோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்களாம். அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்குங்களாம். அமைதியாக இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப நிதானமாக செயல்பட்டு தன்னோட வேட்டையை அது என்ன பண்ணுன்னா தனக்கான உணவை எடுத்துக்கும் அப்படின்றத நான் பார்க்குறோம். அதே சமயம் ஆபத்து அப்படின்னு ஒரு விஷயம், ஆபத்து வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுன்னா அது போயிட்டு நிலத்துல அதை மறைச்சிக்குமா அதை உடம்ப, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குது இதுக்கிட்ட. அடுத்து பார்த்திங்கன்னா இதோட உணவு அப்படின்னு பார்க்குற சமயத்தில் இதுக்கு வந்து முதன்மையான உணவு என்னன்னு பார்க்கும்போது விதைகள், தாவர வகைகள், பூக்கள், இது மாதிரி உணவுகள் எடுத்துக்குது. நிலத்துல தான் அது வந்து என்ன பண்ணுது, தனக்கான உணவு எடுத்துக்குது. சில காலங்களில் பார்த்திங்கன்னா அது பழங்களையும் சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில் அதோட உணவு எடுத்துக்குதுன்னு சொல்லி நான் பார்க்குறோம். அதே மாதிரி இது என்ன செய்யுது அப்படின்னு பார்த்திங்கன்னா வயலில் உழவர்களுக்கெல்லாம் ஒரு உதவியாக இது என்ன பண்ணுது, காணப்படுது, உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது இல்லாமல் அது கூட்டமாக அது வாழக்கூடியது. அதாவது அதுக்கான உணவு ஏன் இந்த பூமியிலே தேடுதுன்னா இங்கே தான் அதுக்கு ஈஸியாக உணவு கிடைக்குங்களாம். அதனால் என்ன பண்ணுதுன்னா இங்கே தேடுது. அது இல்லாமல் அந்த உணவு இங்கே தேடும்போது இங்கே தாவரங்களுக்கெல்லாம் நிறைய வியாதிகள் பரவும் இல்லைங்களா? இது என்ன பண்ணுது, அந்த வியாதிகள்லாம் தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம். இந்த உழவருக்கு உதவியாக இருக்குது, நிலங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் நோய் வராமல் என்ன பண்ணுது, இது பாதுகாத்து கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம்.
சரி, இதுலேருந்து நமக்கு என்ன பாடம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது அதோட நிறத்தை பற்றி நாம் பார்த்தோம், சரிங்களா? அதோட நிறம் அந்த நிறத்தை பற்றி பார்க்கும்போது கண்ணியமாகவும் தூய்மையாகவும் இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம யாரை சொல்லி சொல்லலாம்னு பார்த்தா இதில் இயேசு கிறிஸ்து இதுக்கு ஒப்புமையாக வருவார், சரிங்களா? வெள்ளை அப்படின்றது நம்ம என்னென்ன சொல்லுவோம்? பரிசுத்தம், அப்புறம் சமாதானம், இதெல்லாம் சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு நேரத்தையும் எடுக்கும்போது இப்போ ப்ளூ கலர்னால் நீதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், பச்சைனா செழிப்பு அப்படின்னா நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? அப்போ இதிலேருந்து நமக்கான குணம் எப்படி, கடவுளோட குணத்தை நம்ம பார்க்க முடியுது. அப்போ நம்மளோட குணம் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே பார்க்க முடியுது. ரெண்டாவது, இதோட குணம் நம்ம எப்படி பார்த்தோம், ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். அதே சமயம் அது சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அதே சமயம் அது என்ன பண்ணும், தன்னோட வேட்டையை ரொம்ப நிதானமாக செயல்பட்டு தன்னோட உணவை எடுத்துக்கும்னு சொல்லி நான் பார்த்தோம், சரிங்களா? அப்போ நம்மளோட குணம் எப்படி இருக்குது, நம்ம கடவுளோட கிறிஸ்து அந்த பூமியில் இருக்கும்போது எப்படி தான் இருந்தார்? அவர் ரொம்ப இப்போ நம்மளாம் இருக்கிற மாதிரி வாழ்ந்தாரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அவர் அமைதியாகவும் இருந்தார், அதே சமயம் சுறுசுறுப்பாக இருந்தார். தனக்கான ஆத்துமாக்களை எப்படி அவர் சேகரித்தார்? ஆமாம், அவர் கடுமையான வார்த்தைகளாலோ இல்லை அவர் மனசை புண்படுத்தக்கூடிய, நம்ம வாசிச்சிருக்கோம் தீர்க்கதரிசன புத்தகத்திலலாம். அப்படி இருக்கிற சமயத்தில் கிறிஸ்து இப்படி இருக்கிறார் நம்ம படிக்கிறோம். ஆனால் நம்முடைய குணம் அப்படி மாறணும்னு விரும்புகிறோம், ஜெபம் பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு நாளுமே நம்ம ஜெபம் பண்ணுற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறோமா அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். ஜெபம் பண்ணுறதோட மட்டும் விட்டுடக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் அது என்ன பண்ணும், வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் இதில் நம்ம கற்றுக்கிற பாடம். அது உணவு என்னென்னு பார்த்தோம், தாவரங்கள் தான் எல்லாமே. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணுது, அது இயற்கையான ஒரு விஷயங்களை சார்ந்து தான் அது தனக்கான உணவுகளை எடுத்துக்கொள்ளுது. அது மட்டும் இல்லாமல் அது என்ன பண்ணுது, மற்றவர்களுக்கு உதவி செய்யுது, உழவருக்கு நல்ல ஒரு உதவியாளராக இருக்குது, நிலத்தை பாதுகாக்குது இப்படிலான்னு சொல்லி பார்த்தோம். சரி, இதிலிருந்து வேதம் என்ன இதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எரேமியா 17:11 வாசிப்போம். எரேமியா 17:11. அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அவயம் காத்தும் குஞ்சு பொறிக்காமற் போகிற கௌதாரிக்கு சமானமாய் இருக்கிறான். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டு தன் முடிவிலே மூடனாய் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வேதாங்கம் நமக்கு சொல்லுது. இது வந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், இது எப்படி யாருக்கு சமமாக வந்து இந்த கௌதாரியை ஒப்பிட்டு பேசுகிறாங்க அப்படின்னா, அநியாயமாக பணம் சம்பாதிக்கிறவங்க அவளோட வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்றத குறித்து சொல்கிறாங்க. சரி, இந்த கௌதாரிகிட்டருந்து நல்ல ஒரு குணங்களையும் கற்றுக்க முடியுது, அதுலேருந்து நமக்கான பாடங்கள் என்ன, எப்படி நம்ம வாழணும், ஆவிக்கிற வாழ்க்கையில் எப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயங்களை நம்ம என்ன பண்ண முடியுது, இந்த கௌதாரிகிட்டேருந்து நம்மளால் கற்றுக்க முடியறதை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்ம அநியாயமாக ஒரு விஷயங்களையும் பேசவும் கூடாது, சம்பாதிக்கவும் கூடாது, நடந்துக்கவும் கூடாது. நடந்தால் நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்றத ரெண்டு விஷயங்கள். அப்போ கடவுளோட குணத்தையும் பார்க்க முடியுது, நம்ம எப்படி வாழணுன்றதையும் கற்றுக்க முடியுது, எப்படி வாழக்கூடாது அப்படின்ற அநியாயமாக நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதிலிருந்து நம்ம கற்றுக்க முடியுது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு பிரியமாக கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் விரும்புகிறதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையிலையும் குணத்துலேயும் கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி. ஆமென்.